adengappa families எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம் பார்த்துடுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு குளத்துல தான் இன்றைக்கி மீன் பிடிக்க வந்திருக்கோம் பார்த்துடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை இப்போ தான் மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப மாதத்துக்கு பிறகு இன்றைக்கி தான் நம்ம குளத்துக்கு வந்திருக்கோம். குளத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்துடுங்க. ஃபேமிலிஸ் அப்படியே கேட்டிங்கன்னா எங்களோட பிளான் என்னென்னு கேட்டிங்கன்னா தூண்டியில் வச்சு தான் மீன் பிடிக்க வந்தோம் பார்த்துடுங்க. அப்படியே நாங்கள் குளத்து பக்கத்தில் ஆரம்பிச்சில் தண்ணி வேறு ரொம்ப கம்மியாக இருந்து அந்தால வீட்டில் போய் வலை வேறு எடுத்துகிட்டு வந்துட்டோம் பார்த்துடுங்க. இதோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொசு வலைன்னு சொல்லுவாங்கங்க. அப்படியே கேட்டிங்கன்னா நாங்களும் அந்தால எல்லாமே அறுக்க ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப தெத்தி ஆகப்பட்டு தெத்து கிடந்தோடனே வெட்டி எல்லாமே எடுத்து நீட்டாக வச்சு அப்போ தான் மீன் பிடிக்க முடியும். இல்லைன்னா அதுக்கு அடியிலோடி போயிரும் பார்த்துடுங்க. ஃபேமிலிஸ் நீங்கள் நம்ம வீடியோ எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்கிங்களோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே கேட்டிங்கன்னா எனக்கு திருநெல்வேலி, உங்களுக்கு எந்த ஊருன்னு கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி
ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்க ரெடி ஆகிடுச்சு பார்த்துடுங்க. வலையெல்லாம் ரெடி பண்ணி இன்னைக்கு கரெக்டாக உள்ளே இறங்கியாச்சு. கண்டிப்பாக இன்னைக்கு எவ்வளோ மீன் மாட்டமோ தெரில. பக்கமாக ஒரு மீனும் மாட்ட மாட்டுக்கு ஏமாந்தான் திரும்பி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இன்னைக்கு பார்த்துருவோம் இன்னைக்கு என்ன மாட்டுதுன்னு பார்ப்போம். ஏகப்பட்ட மீன் மாட்டுது. போன தடவை பார்த்தீங்கன்னா உழுவை கெண்டை நிறைய மாட்டுச்சு. இந்த தடவை எவ்வளோ மாட்டுதுன்னு தெரியல. இந்த தண்ணி வேற ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் மாட்டே கொஞ்சம் கஷ்டம்தான். சும்மா ட்ரை பண்ணுறோம் இந்த வாட்டி பார்ப்போம். ட்ரை பண்ணி கிடச்சா கொஞ்சம் சந்தோஷம்.
அதுல ஒரு புள்ள இருந்தா எனக்கு ஆழமா இருக்குல்ல.
மாட்டோம் மாட்டோம் கண்டிப்பா மாட்டோம். பெரிய காமெடி பண்ண மாதிரி நினைக்கிறேன். கண்டிப்பா மீன் கிடக்கு. மாட்டிட்டல சிவா மாட்டுதான்.
தூக்கு அப்படி தூக்கு.
மாட்டுல பெருசு கிடக்கு. ஏ அப்பா ஏ அப்பா ஏகப்பட்ட ஆளா இருக்கு. இந்த வலைய வச்சு பிடிக்க முடியாது. இதுக்கெல்லாம் பெரிய பெரிய நம்ம கடல்ல பிடிப்பாவல அதே மாதிரி வலைக்கல் வலையில வச்சுதான் பிடிக்க முடியும். இந்த வலைய வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. தூக்கி கூரை தான் போட்டுட்டு இல்லை நம்ம அடுத்த ஏதாவது சின்ன சின்ன குட்டையை பார்த்து நம்ம பிடிச்சிட்டு ஏமாந்து வீட்டுக்கு போக வேண்டியதான். கஷ்டப்பட்டு வந்தது பிரோஜனம் இல்லாம பேரும் நினைக்க. ஒரே அரிப்பு, இந்த அரிப்புல மாட்டலைன்னா வீட்டுக்கு தான் போகணும். வா வா நமக்கு தான் நீ தவணை ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த மூணாவது அரிப்பும் அரிச்சுதான் பாப்போமே.
மாட்டெல்லாம் வீட்டுக்கு போயிட்டுதான்.
சாணிலாம் கிடக்கல.
நாங்க மீன் பிடிக்க வர காரணமே உங்க வீடியோ காண்டி தான்.
மீன்லாம் பிடிக்க வாரோம், கஷ்டப்பட்டு தான் வாரோம். நான் பிரயோஜனம் ஏதாவது கிடைக்கும்.
சும்மா தான் வந்தோம்.
சரி கால் கட்டலாம்.
நீங்க அப்பா தான் எங்களை கூப்பிட்டு வந்தாரு.
சார் தங்கி பழங்க.
ஓட ஓடுற படு.
வாடல வாடல.
மீன் இல்ல, மீன் இல்ல கண்டிப்பா. நான் படுத்தாமல
adengappa adengappa.
adengappa போல. இல்ல இல்ல கிடையாது கிடையாது. தூக்கு தூக்கு. இல்ல இல்ல ஏதோ கால்ல தட்டிட்டு போதுல.
ஆமா,
கால்ல தட்டிட்டு போதுல. ஓட்ட கிடக்கு.
தெரிய மாட்டேங்குது.
தூக்கி பாரு.
தூக்கல.
வா வா பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா.
ஓதுல ஓதுல சூம் பண்ணி காமி.
அப்படி வா, அப்படி வா. வா வா சீக்கிரம் வா. ஓடுல. இல்ல காமியாடு.
நீ சொன்ன ஜான் அங்க போட்டு விட்டான்.
ஏ அப்பா என்ன மீன். தூக்கு தூக்கல. வலை வலை தரைக்கு போ, தரைக்கு போ.
சாக்கடி சாக்கடில ஏ எல்லாம் போய்
வா வா. சாக்கடு சாக்கடு. ஐயா போச்சே. தூர போடுவோம், போட்டு போவோம். வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது.
இது பீடை வச்சிருக்க நீ ரொம்ப.
இந்த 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 குட்டையே விளங்காது. போ நம்ம கடலுக்கு போ.
இந்த குடி தான்.
வா கடலுக்கு போ.
குடி கடல் கிளம்பி இந்த கன்னியாகுமரியில அந்த இது உண்டு தெரியுமா?
வா வா தூக்கிட்டு வா. இப்படி ஆக்கி விட்டீங்களப்பா மீன் பிடிக்க கொண்டு வந்து. ஏமாந்துதாப்பா. ரமேஷ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தோல்வி அடைஞ்சு நாங்க இன்னைக்கு வீட்டுக்கு போக போறோம். வாழ்க்கையில இன்னைக்கு தான் தோல்வி அடைஞ்சிருக்கோம் பாத்துடுங்க. இன்னைக்கு இந்த குட்டிங்கெல்லாம் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி விட்டானுங்க. வாழ்க்கையிலே ஒரு நாள் இப்படி ஏமாந்தது கிடையாது.
பாத்தீங்கன்னா இப்ப குளிக்கிறாரு வந்து.
இன்னைக்கு குளிச்சுட்டு தான் இன்னைக்கு வீட்டுக்கு போக போறோம். இன்னைக்கு மீனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது உங்களுக்கு.
பொம்பளை ஓடுற மாதிரி ஓடுறாங்க. ஆசிரியர் வண்டி விட்டு நம்பி வேண்டாம்.
மீனும் போச்சு, எல்லாம் போச்சு.
ஃபேமிலிஸ் வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.